வணக்கம் Dinaboomi நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது power of attorney என்று சொல்லப்படுகிற பொது அதிகார ஆவணம் என்பதை பற்றி பார்ப்போம். பொது அதிகார ஆவணம் என்பது ஒருவர் தான் நேரடியாக செய்ய முடியாத ஒரு வேலையை, பணியை இன்னொருவர் மூலம் செய்ய சொல்லி எழுதி வைக்கும் ஒரு ஆவணம்தான் பொது அதிகார ஆவணம். தனது சொத்து விற்க வேண்டுமென்றால் தான் நேரடியாக இருந்து பதிவு அலுவலகம் சென்று நிறைவேற்ற முடியாத போது அவருக்கு வேண்டிய ஒருவர் மூலம், முகவர் மூலம் நியமித்து அவருக்கு பவர் எழுதி வைத்து அவர் மூலம் சொத்தை விற்கலாம். அதுக்கு பேர் தான் பவர் ஆஃப் அட்டார்னி. பவர் எழுதி கொடுக்குறவங்களுக்கு அவர் பேரில் சொத்து இருந்தால் தான் அவர் எழுதி தர முடியும். அவர் ஒரு மேஜராக இருக்கணும், புத்தி சுவாதீனம் உடையவராக இருக்கணும். அவர் தான் பவர் எழுதி வைக்க முடியும். அதே மாதிரி யாருக்கு பவர் எழுதி வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் புத்தி சுவாதீனம் இருக்க வேண்டும், மேஜராக இருக்கணும், அவங்களுக்கு தான் எழுதி வைக்க முடியும். ஒப்பந்தம் செய்ய தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். எழுதி வைப்பவருக்கும் அந்த தகுதி இருக்கணும், எழுதி வாங்குறவருக்கும் அந்த தகுதி இருக்கணும். அவங்க தான் பவர் எழுதுபவர், பவரை பெறுபவர். அந்த எழுதி வைத்தவர் என் நோக்கத்திற்காக பவர் எழுதி வைத்தாரோ அந்த நோக்கத்தை அந்த பவரை எழுதி வாங்கின நபர், அதாவது முகவர், அவர் நிறைவேற்ற தவறினால், முறைகேடாக அதை பயன்படுத்தினால் துர்லாபம் அடைய வேண்டி அந்த பிரின்ஸ்பால் என்று சொல்லப்படுகிற பவர் எழுதி வைத்தவருக்கு விரோதமான செயல்களில் ஏதாவது ஈடுபட்டால் அந்த பவரை எழுதி வைத்தவர் ரத்து செய்து விடலாம். அந்த பவரை ரத்து செய்யும் போது முகவரை கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இவராகவே ரத்து செய்து விடலாம். ரத்து செய்துவிட்டு அவருக்கு தெரிவிக்க வேண்டும், நான் உனக்கு எழுதி வைத்த பவர் ஆஃப் அட்டார்னியை, பொது அதிகார பத்திரத்தை நான் ரத்து செய்து விட்டேன். இனி மேற்கொண்டு பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் எந்தவித செயலும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை என்று தெரிவித்து விடலாம். பவரை ரத்து பண்ணும் பத்திரம் எந்த பதிவு அலுவலகத்தில் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி வைத்தாரோ அதே அலுவலகத்தில் தான் ரத்து செய்ய வேண்டும் என்பது இல்லை.
வேறு ஒரு மாவட்டத்தில் உள்ள, வேறு ஒரு தாலுக்காவில் உள்ள, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பதிவு அலுவலகத்தில் வேணுமானாலும் ரத்து செய்து விடலாம். பவர் எழுதி வாங்கிய முகவர் பவர் கொடுத்தவரின் எண்ணத்தை, நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர் எந்த செயலை செய்ய சொல்லி பவர் எழுதி கொடுத்தாரோ அந்த செயலை முதல்வருக்கு பாதகமின்றி, தீய எண்ணமின்றி அவருடைய நலனுக்காக செயல்பட வேண்டும். அந்த முகவர் துஷ்பிரயோகம் செய்தாலோ, பவர் எழுதி கொடுத்தவரை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தாலோ, அப்படி நினைத்து பவர் எழுதி கொடுத்தவரின் நலனுக்கு விரோதமாக ஏதாவது செயல் செய்தால் அது நம்பிக்கை மோசடியாகும். பவர் எழுதி கொடுத்தவர் இறந்து போய்விட்டால் அந்த power of attorney தானாகவே ரத்தாகிவிடும். பவர் எழுதி பெற்ற முகவர் அவர் இறந்து விட்டாலும் பவர் தானாகவே ரத்தாகிவிடும். முகவர் இறந்துவிட்டால் அந்த முகவரின் வாரிசுகள் அந்த பவரின் மேல் உரிமை கொண்டாட முடியாது. பவர் எழுதி வாங்கியவர் அந்த பவரை வைத்து முதல்வரின் நலனுக்காக அந்த சொத்தின் பேரில் ஒரு விற்பனை செய்தாலோ வேறு ஏதாவது வில்லங்கம் செய்திருந்தாலோ பவர் எழுதி கொடுத்தவரை கட்டுப்படுத்தும். அந்த பவரை வைத்து அந்த முகவர் எந்த ஒரு வில்லங்கமும் செய்யாமல் இருந்தால் அதை பவர் எழுதி கொடுத்தவர் ரத்து செய்தால் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை என்று அர்த்தம். பவர் பெற்றவர் ஒரு அக்ரிமெண்ட்டோ, ஒரு கிரையமோ, ஒரு அடைமானமோ, ஒரு குத்தகையோ அந்த பவரை வைத்து செய்திருந்தால் அது பவர் எழுதி கொடுத்தவரை கட்டுப்படுத்தும். பவர் எழுதி பெற்றவர் எந்த ஒரு வில்லங்கமும் செய்யாமல் வைத்திருந்த போது பவர் கொடுத்தவர் ரத்து செய்தால்தான் அந்த சொத்தின் பேரில் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கும். பவர் எழுதி வாங்கியவர் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கிறதா என்று வில்லங்க சர்டிஃபிகேட் போட்டு பார்க்கலாம். என்கம்பரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசி போட்டு பார்க்குறது. ஈசி போட்டு பார்க்கலாம். அவர் பவர் எழுதி கொடுத்தவருக்காக இவர் அந்த சொத்தை விற்பனை செய்திருந்தாலோ வேறு ஏதாவது செயல்கள் செய்திருந்தால் அது சம்பந்தமாக பவர் எழுதி கொடுத்தவரிடம் ரிசிப்ட் தர வேண்டும். பற்று வரவு, வரவு செலவுகள் இது பற்றி முகவரிடம் கணக்கு ஒப்படைக்க வேண்டும். பொது அதிகார பத்திரம் ரத்து செய்யப்படும் வரை அந்த பொது அதிகார பத்திரம் நடைமுறையில் இருக்கும், செல்லுபடியாகும். அதுக்கு ஒரு கால வரையறை கிடையாது. எப்போது அவர் ரத்து செய்கிறாரோ அப்போது தான் அது காலாவதியாகும். அதுவரை அது நடைமுறையில் இருக்கும். ஒரு சொத்து இப்போ வீட்டு மனைகளாக பிரித்து விற்கிறாங்க. அப்போ ஒரு 100 பிளாட் போடுறாங்க. அதில் 100 பிளாட்டையும் விற்று கொடுன்னு பவர் கொடுக்குறாரு. அந்த பவர் வாங்கினவர் 100 பிளாட்டையும் விற்ற பிறகு கணக்கு ஒப்படைத்த பிறகு அந்த பவர் முடிஞ்சிருது. பவர் ஆஃப் அட்டார்னி அதனுடைய கால எல்லை முடிந்து விடுகிறது. அதில் இப்போ ஒரு 50 பிளாட்டு விற்றுறாரு, மீதி 50 பிளாட்டு இன்னும் விற்கலை அப்படிங்கக்குள்ள அவர் பவர் கொடுத்தவர் இதுக்கு மேலே போதும், இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் விற்பனை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டாக்க அதோடு முடிஞ்சு போயிடுது. பிறகு அவருக்கு அதிகாரம் ரத்தாகி விடுகிறது. இல்லைன்னா அந்த பவருக்கு வந்து எப்பயுமே லிமிட்டேஷன் கிடையாது. எப்போ வேணாலும் அவர் எழுதி வச்சுட்டாக்கா அது எத்தனை வருஷம் கழித்து வேணாலும் ரத்து பண்ணினப்போ தான் அதுக்கு ரத்தாகும். இல்லைன்னா அது வரைக்கும் அது செயல்பாட்டில் நடைமுறையில் இருந்து வரும். இதுதான் பவர் ஆஃப் அட்டார்னி. இந்த பவர் ஆஃப் அட்டார்னி, இந்த பொது அதிகார பத்திரம் காணாமல் போய்விட்டால் வேறு ஒரு ஆவணம் சர்டிஃபிகேட் காப்பி போட்டு வாங்கி கொள்ளலாம். அது எத்தனை காப்பினாலும் வாங்கிக்கலாம். எத்தனை 100 காப்பி கேட்டாலும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நகல் சர்டிஃபிகேட் காப்பி போட்டு கேட்டாக்க எத்தனை ஆவணம்னாலும் கொடுத்துருவாங்க. ஒரு காப்பி முறையாக காணாது போயிடுச்சுனாக்கா அதுக்கு வந்து அந்த ஒரிஜினல் பவர் ஆஃப் அட்டார்னி காணவில்லை என்றால் அல்லது அழிந்து போய்விட்டால் ஏதாவது மிஸ்பிளேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அதே ஆவணம் ஒரிஜினல் காணாத போகணும், அதை வச்சு இன்னொரு பத்திரம் ஏதாவது பண்ணணும்னாக்கா ஒரு செயல் நிறைவேற்றணுனாக்கா அது காணவில்லை என்பதற்கு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்து, இப்போலாம் அது நேரடியாக எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்கணும், இல்லைன்னா ஆன்லைனில் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து காணவில்லைன்னு நான் ட்ரேஸ் அவுட் சர்டிஃபிகேட் வாங்கி அதை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்து அடுத்த அதுக்கு இணையாக அதை பயன்படுத்தி வேறு ஒரு கிரையம் பண்ணலாம். அதை வச்சு ஈஸி போட்டு வேறு ஒரு இது சர்டிஃபிகேட் காப்பி போட்டு எடுத்துக்கலாம். பவர் ஆஃப் அட்டார்னி ஒரு சொத்தை விற்கிறார் என்றால் அந்த சொத்தை வாங்குபவர் பவர் ஆஃப் அட்டார்னிக்கு பொது அதிகார ஆவணம் பெற்றவருக்கு அந்த சொத்து ஆவணம், அந்த பவர் முறைப்படி எழுதப்பட்டுள்ளதா? பவர் எழுதி கொடுத்தவருக்கு அந்த சொத்தின் உரிமை மூலம் அவர் பெயரில் பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி, ஈசி பத்திரம், மூலப்பத்திரம், இந்த ஆவணங்கள் எல்லாம் அந்த பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுத்தவருக்கு அவர் பெயரில் உள்ளதா என்று சரிபார்த்து கொள்ள வேண்டும். உரியவர் உரிய முறைப்படி பவர் பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறார். முறைப்படி அந்த முகவர் பவர் பத்திரம் பெற்றுதான் நமக்கு அந்த சொத்தை விற்பனை செய்கிறார் என்று சரிபார்த்து கொண்டு வாங்கினால் அது சரியாக இருக்கும். மேலும் இந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் சிறப்பு பொது அதிகார ஆவணம், அது ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படின்னு ஒன்று இருக்குது. பொது அதிகார ஆவணம், சிறப்பு அதிகார ஆவணம் அப்படின்னு இரண்டு வகை அதில் இருக்குது. பொது அதிகார ஆவணம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா செயல்களையும் குறிப்பிட்ட ஒரு செயல் மட்டும் இல்லாமல் பல காரியங்களை தனக்காக செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் அது பொது அதிகார ஆவணம். ஒரு குறிப்பிட்ட சொத்திற்காக ஒரு குறிப்பிட்ட செயலை மட்டும் இந்த முகவர் செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் அது சிறப்பு அதிகார ஆவணம் என்று சட்டம் கூறுகிறது.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.